வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா 98 சென்ட்டு கிணறு சர்வீஸோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. 4 நாள் கிணறு சர்வீஸ் கூட்டுங்க. 98 சென்ட்டுக்கு இந்த பூமிக்கு பிஏ பாசன வசதி இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உடுமலை டு செஞ்சேரிமலை ரோடு புக்களம் ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு பேஸில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. 3 சைடு நம்மளுக்கு ஃபென்சிங் வந்துருங்க. நம்மளுக்கு 4 நாள் கிணறு கூட்டு வந்துருங்க. 98 சென்ட்டுக்கு 4 நாள் கிணறு கூட்டு சர்வீஸ் வந்துருங்க. இந்த பூமியோட மொத்த விலைன்னு பார்த்தீங்கன்னா 48 லட்ச ரூபா தான் விலையே சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். ஒரு அளவு பட்ஜெட்டில் விவசாயம் பண்ணுறவங்களுக்கு, தோப்பு பண்ணுறவங்களுக்கு, ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறவங்களுக்கு, மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை போடுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் பூமி தேடிட்டு இருந்தீங்கன்னா, கிணறு சர்வீஸோடு தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 7.5 HP, 7.5 HP சர்வீஸுங்க. கூட்டு கிணறு 4 நாள் வந்துடுங்க. பிஏபி பாசன வசதி இந்த பூமி இருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து அப்படியே நம்ம உள்ளே வந்துக்கலாமுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். பூமி பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக விலை குறைச்சி வாங்கி தர்றோமுங்க. நன்றி, வணக்கம்.